என்னாச்சுன்னு தெரியல, வந்துருவாருன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
என்னமாச்சு?
இந்த கழுத்தறுப்பு மனுஷன் எங்க போனாருன்னே தெரியலையே. வந்திருக்கிறவர் பார்த்தா பெரிய மனுஷன் மாதிரி தெரியுது. அவர் எவ்வளவு நேரம் தான் காத்துட்டு இருப்பாரு.
ஏமா, ஒருவேளை அப்பா பணத்தை வாங்கிட்டு எங்கேயாவது மப்படிச்சிட்டு மட்டையா இருப்பாரோ?
செஞ்சாலும் செய்யக்கூடியவர் தான் அவரு. இப்போ என்ன பண்றது?
அம்மா, ஏதாவது சொல்லுமா, அவரு ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
சரி வா.
ம், சரிங்க, நான் கிளம்புறேன்.
அவர் வந்ததும் ஒரு பெரிய மனுஷர் உங்களுக்காக ரொம்ப நேரம் காத்துக்கிட்டு இருந்தான்னு கண்டிப்பா சொல்றேங்க.
பெரிய மனுஷனா நானா? நான் வந்தேன்னு மட்டும் சொல்லுங்க.
உனக்குன்னு ஒரு அப்பா வந்து வாச்சிருக்காரு. வா.
ம் ம்
ஏங்க எங்க போய் தொலைஞ்சீங்க? அவர் இந்நேரம் உங்களுக்காக காத்துட்டு இருந்துட்டு இப்பதான் கிளம்புறாரு.
ம்
என்னடி ஆச்சு இந்த ஆளுக்கு? வா. ஏங்க
என்ன
அவர் உங்களுக்காக ரொம்ப நேரமா காத்துட்டு இருந்தாருங்க.
காத்துக்கிட்டு இருக்கட்டுமே.
என்னப்பா பேசுறீங்க நீங்க? பார்த்தா பெரிய மனுஷன் மாதிரி இருக்காரு, அவரு போய் வெயிட் பண்ணட்டுங்கிறீங்க.
கப்பல் மாதிரி பெரிய கார்ல வந்துட்டா அவெல்லாம் பெரிய மனுஷன் ஆயிடுவானா?
கோபி,
எங்க அவர் கூப்பிடுறாரு, போங்க.
நீ சொல்றியேன்னு போறேன்.
ஐயோ, என்ன திமிரு பத்திய?
என்ன
இந்தா.
இது? எதுக்கு?
இதுக்காக தானே என்ன தேடி வந்த. இப்ப நானே உன்னை தேடி வந்து கொடுக்குறேன், வச்சுக்க.
ராஜாராமா, நமக்குள்ள பேச்சுவார்த்தை, இந்த பண பரிவர்த்தனை இதெல்லாம் எப்பவோ முடிஞ்சு போச்சு. நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பு இப்போ வேறொரு லிமிட்டுக்கு போயிடுச்சே.
நீ ஆஃபீஸ்க்கு வந்தப்போ நான் வேற ஏதோ டென்ஷன்ல இருந்தேன், அதான் அப்படி பேசிட்டேன். தயவு செஞ்சு எதையும் மனசுல வச்சுக்காத.
கரெக்ட். நானும் எதையும் மனசுல வச்சுக்கிறது இல்லைங்கிற முடிவுக்கு தான் வந்துட்டேன். என்ன பார்க்குற? மனசுல இருக்கிறதெல்லாம் ஊரறிய உலகறிய சொல்லத்தான் போறேன்.
வேணாம் கோபி, சொன்னா கேளு. இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுரு, இனிமே இந்த மாதிரி நடக்காது. சத்தியமா சொல்றேன் கோபி, என்ன நம்பு. முதல்ல இந்த பணத்தை புடி.
ராஜாராமா, இந்த பணத்துக்கு ஆசைப்பட்டு இதை நான் வாங்கிக்கல. இதை நான் வாங்கிக்கலைன்னா நீ பிரச்சனையில் மாட்டிப்பியங்கிறதுக்காகத்தான் இதை நான் வாங்கிக்கிறேன்.
ரொம்ப thanks.
ஆ, என்ன உன் கைக்குள்ள வச்சுக்கிற வரைக்கும் தான் உனக்கு நிம்மதி. நான் உன் கையை விட்டு போயிட்டேன், உன் நிம்மதி பறி போயிடும். உஷா, இந்தா.
எவ்வளவு பணங்க?
எண்ணி பார்க்கறதுக்கு டைம் இல்லை.
ஏன்பா பொன்முட்டை இடுற வாத்துன்னு சொல்லுவீங்களே, அது இவர்தானா?
பொண்ணாத்து வேற ஆள்மா, அவன் பெரிய மனுஷன், இவன் சின்ன பையன். ஏரியாவில் ஏதோ பிரச்சனை, நீங்க வந்து தான் தீர்த்து வைக்கணும்னு ரொம்ப கெஞ்சினான். சரி போடா வரேன்னு.
எங்க அவர் முகத்தை பார்த்தா பெரிய பணக்கார கலை தெரியுதே.
பணம் இருக்கு, ஃபேக்டரி இருக்கு, ஏன் களை தெரியாது?
எங்க அவர்கிட்ட நம்ம செல்வராணிய பத்தி சொல்லி அவர் கம்பெனில ஏதாவது ஒரு வேலைக்கு சேர்த்து விடக்கூடாதா?
சேர்த்து விட்டா போச்சு. நான் சொன்னா அவன் மாட்டேன்னு நான் சொல்லிட போறான்.
நம்பலாமா?
டேய் கார்த்தி, நிஜமாவே உனக்கு மாப்பிள்ளை கலை வந்துருச்சுடா, கை குடுறா.
டேய், நானே டென்ஷன்ல இருக்கேன், வெறுப்பேத்திக்கிட்டு.
டேய், சோஷியல் சர்வீஸ்னு இறங்கிட்ட, டென்ஷன் ஆனா எப்படிடா? ஆமா, எங்க கல்யாணம் பொண்ண காணோம்?
வந்துட்டாங்கடா.
மாப்பிள சும்மா சொல்லக்கூடாது, பொண்ணு சூப்பர்.
டேய் கொஞ்சம் வாய் முடுறோம். வாங்க ஸ்ரீ.
ஹாய் கார்த்தி.
டேய் லேட் பண்ணாத, எங்க நிக்கணும்னு சொல்லு, போய் நிக்கிறோம். டக்குன்னு போட்டோ எடுத்து அனுப்பிடு.
சரிடா.
என்ன? ஏய் ஸ்ரீநிதி, இது என் ஃப்ரெண்ட் ராஜா,
என்னடா?
ஓ
ஹலோ, வணக்கம்.
அயனாவரத்துல போட்டோ ஸ்டுடியோ வச்சிருக்கான்.
வணக்கம் சார்.
டேய் கார்த்தி, அவங்களையும் உள்ள கூட்டு வந்துரு, ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
ஆ சரிடா. என்னங்க டென்ஷனா இருக்கா?
ம் ஆமாம் கார்த்திக்.
Don't worry, அந்த மாலை எடுத்துட்டு வந்துடுறேன். டேய் ராஜா, ரெடியா?
ரெடி. இப்படி நில்லுங்க.
என்ன ஸ்ரீநிதி, மாலை போட்டுக்குங்க. ரெடியா ராஜா?
ரெடி. டேய் கார்த்தி, உங்க ரெண்டு பேருக்கு நடுவில் யாரும் நிற்க போறாங்களா? கொஞ்சம் தள்ளி நில்றா. ஏன்டா கார்த்தி, ஊர்ல இருக்கிற டென்ஷன்லாம் உன் முகத்துல தான் தெரியுது, கொஞ்சம் சிரியேண்டா.
டேய் படுத்தாத, எடுறா.
சிஸ்டர் நீங்களாவது சொல்லுங்க.
டேய் ரொம்ப படுத்தாதடா, எடுக்கிற வழிய பாடுறா.
டேய் கொஞ்சம் உள்ள தள்ளி வாடா. ஏய் கொஞ்சம் நெருங்கி வாடா. ஸ்டில்ல பாக்குறவங்க புருஷன் பொண்டாட்டின்னு நம்ப வேணாமா? கொஞ்சம் நெருங்கி நில்லு.
ரொம்ப அடம் பிடிக்காதடா, கொஞ்சம் கிட்ட போடா. டேய் கார்த்தி, கொஞ்சம் சிரிடா. போட்டோ எடுக்கிறது ஒன்றும் நீ பணம் கொடுக்க வேணாம், தயவு செய்து கொஞ்சம் சிரி.
அட்மிஷன் நல்லபடியா முடிஞ்சுதா? சாரிடா.
வாங்க. வேதாள மறுபடி முருங்கை மரம் ஏறிட்டியா? வர வர நீ அப்பா கிட்ட ரொம்ப கோவப்படுற பிரியா.
பல்லவி, அவளை எதுவும் சொல்லாத. அவ கூட காலேஜ் அட்மிஷனுக்கு வராதது ஏன் தப்புதான். அவ கோச்சுக்கிறதுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு.
ஆமாங்க, இவ பெரிய மனுஷி பாருங்க. உங்களோட பிசினஸ் டென்ஷன் என்னன்னு அவளுக்கு தெரியுமா?
என் பிசினஸ்ல 1008 டென்ஷன் இருக்கும். நான் இவளுக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்கி இருக்கணும். நான் அப்படி பண்ணல. அது எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு.
மாப்பிள, உங்க சிச்சுவேஷன் எங்களுக்கு நல்லா புரியுது. நீங்க ஏன் வருத்தப்படுறீங்க?
மாப்பிள்ள, இந்த குடும்பத்துக்காக நீங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கீங்க. வேற யாராவது இருந்திருந்தா.
அத்தை, இந்த குடும்பத்துக்காக நான் எதுவும் செய்யல.
என்னங்க இப்படி பேசுறீங்க? பாத்தியாடி, எல்லாம் உன்னாலதான். அவரை சங்கடப்பட வைக்கிறதே உன் வேலையா போச்சு.
பிரியாவை திட்டாத பிளீஸ்.
என்னங்க இப்படி பேசுறீங்க? உங்களை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம அப்பப்ப கோவப்பட்டுட்டே இருக்கா. இவளுக்கு நம்ம புரிய வைக்கணுங்க. இல்லன்னா அன்னைக்கு மாதிரி இவ பாட்டு.
பல்லவி,
உண்மையை சொல்லணும்னா இன்னைக்கு நீங்க காலேஜுக்கு எங்க கூட வராதது எனக்கு கொஞ்சம் வருத்தம் தாங்க. ஆனா காலேஜ்ல எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்களை மீட் பண்ண, அதாங்க உங்க பர்த்டே அன்னைக்கு அவங்க செலக்ட் பண்ணி வச்சிருந்த வாட்சை எனக்காக விட்டு கொடுத்தாங்கன்னு சொன்னேனே, அவங்க தாங்க. அவங்க பேர் அனுங்க. அவங்களும் அவங்களோட பொண்ணோட அட்மிஷனுக்காக தான் வந்திருந்தாங்க. வேடிக்கை என்னன்னா அவங்க ஹஸ்பண்டும் அவங்க கூட வரல. அவரும் உங்களை மாதிரியே பிசினஸ்ல ரொம்ப பிஸியாம். ஆனா அதுக்காக அவங்க கொஞ்சம் கூட வருத்தப்படவும் இல்ல, கோவப்படவும் இல்ல. இந்த ஆம்பளைங்கெல்லாம் குடும்ப பொறுப்பை நம்ம தலை மேல சுமத்துறாங்களேன்னு சொன்னேன். அதுக்கு சேச்சா அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, அவங்க யாருக்காக கஷ்டப்படுறாங்க, நம்மளுக்காக தானேன்னு ரொம்ப அழகா சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க. அப்பதான் என்னோட வருத்தத்துக்கு எந்த அர்த்தமும் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டேன். இது நம்ம வீட்டுல மட்டும் நடக்கிற விஷயம் இல்ல, வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு வீட்லயும் நடக்கிற விஷயம் தான்னு நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். நீயும் புரிஞ்சுக்கோ பிரியா, உலகத்துல இருக்கிற நல்ல சந்தோஷங்கள் எல்லாமே உனக்கு கிடைக்கும். உங்க அப்பா அதை உனக்கு கிடைக்க வைப்பார். அந்த நம்பிக்கையை நீ அவர் மேல வைக்கணும். காலேஜ்ல அந்த அணுவோட பொண்ணை பார்த்தல்ல, அவங்க அப்பா கூட வரலன்னு அந்த பொண்ணு அவங்க அப்பா மேல கோவப்பட்டுச்சா இல்ல வருத்தப்பட்டுச்சா? அந்த பொண்ணு அவங்க அப்பாவோட பிசினஸ் டென்ஷனை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி நீயும் புரிஞ்சுக்கணும் பிரியா.
புரிஞ்சுக்குவா பல்லவி, நீ அட்வைஸ் பண்ண பண்ண அவளுக்கு எரிச்சல் தான் வரும். எல்லாம் போக போக சரியாகும், நீ சும்மா இரு.
என்னம்மா பேசுற நீ? நாம சொல்லனா அவளுக்கு எப்படி புரியும்? இத பாரு பிரியா, அணுவோட பொண்ணு ஏரோநாட்டிக் இன்ஜினியரிங் தானே சேர்ந்திருக்கா. நீ பேசாம அவளோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோ.
எதுக்கு பல்லவி?
என்னப்பா ஃப்ரெண்ட்ஷிப் தானே வச்சுக்க சொன்ன, அதுக்கே இவ்ளோ டென்ஷன் ஆறீங்க? ஆக்சுவலா அவங்கள பார்த்தா நல்ல ஃபேமிலி மாதிரி தான் தெரியுது. அதனால இவ அவளோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறதுல எந்த தப்பும் இல்ல. நான் அணுவை ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு இன்வைட் பண்ணிருக்கேங்க. அவங்களும் வரேன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி நாமளும் ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு போயிட்டு வருவோங்க.
பல்லவி, அதெல்லாம் ஒண்ணு வேணாம்மா. முன்ன பின்ன தெரியாதவங்க நம்ம வீட்டுக்கு வரதும் நாம அவங்க வீட்டுக்கு போறதும் தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். அவங்களால நம்ம வீட்டுக்கு கூப்பிடாத.
ஐயோ அம்மா, அவங்க ரொம்ப நல்லவங்கம்மா. இல்லைன்னா நான் இந்த அளவுக்கு சொல்லுவேனா?
உங்க எல்லாருக்குமே அவங்கள பார்த்த உடனே பிடிக்கும். ஆமா, உலகத்துல கெட்டவங்களை கண்டுபிடிக்கிறது தான் கஷ்டம், நல்லவங்கள பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். அதனால நாம அனு வீட்டுக்கு ஒரு நாள் போயிட்டு வந்துருவோம். நீங்களும் வரீங்க, என்ன சொல்றீங்க? என்னங்க,
என்ன பல்லவி?
நாம அனு வீட்டுக்கு ஒரு நாள் போகணும்.
போலாம்.
தேங்க்யூங்க.